Hi everybody, ஜப்பானின் இரயிலில் ஜெயிலர் பட Hukum மியூசிக்குடன் திறக்கும் மூடும் அற்புத காட்சி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வெளியாகினது உங்களுக்கே தெரியும். பல இடங்கள்ல முதல் இடத்தை பிடிச்சு நான் தாண்டா கிங்கு அப்படின்னு இன்னைக்கும் தெரிக்க விட்டு இருக்காரு. அந்த அதிர்வலை இன்னமும் தீரல அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 750 கோடிக்கு மேல வசூல் பண்ணி இப்பவும் வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்காரு ஜப்பான்ல. ஜப்பான்ல பாத்தீங்கன்னாக்கா பிப்ரவரி 21ஆம் தேதி வெளியாகி இப்போ மார்ச் உங்களுக்கே தெரியும் 27 தேதி ஆயிடுச்சு. ஒரு மாத காலத்துக்கு மேலாக இன்னமும் வெற்றி நடை போட்டுட்டு இருக்காரு ஜெயிலர். அது இல்லாம வசூல்ல அசுர வேட்டை நடத்திட்டு இருக்காருங்க. என்னென்ன சாதனைகளை முறியடிக்க போறாருன்னு தெரியல. கண்டிப்பா இந்த காலகட்டத்திலையும் அதுவும் ஜப்பான்ல ஒரு மாத காலத்துக்கு மேல ஒரு இந்திய படம் ஓடுதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படத்துடைய அந்த Hukum பாடலுடன் ஜப்பான் மொழியில ஏதோ பேசுறாங்க. ஜெயிலருடைய அந்த Hukum பாடல் ஓடுது, அந்த டோர் திறக்குது, அதுக்கப்புறம் மூடுது, அவங்க ஏதோ பேசுறாங்க. இதெல்லாம் ஏதோ தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ நடந்ததுன்னா பரவாயில்ல, சரி ஓகே. ஆனா வெளிநாட்டுல ஜப்பான்ல நடக்குதுங்க. அதுவும் இல்லாம ட்ரெயின், இது கவர்மெண்ட் ட்ரெயின். அந்த கவர்மெண்ட் ட்ரெயின்ல தலைவருடைய ஜெயிலர் பாட்டு போட்டு ஜெயிலர் ஸ்டைல்லையே டோர் ஓப்பன் ஆகுது, அதுக்கப்புறம் மூடுது. இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தாங்க சாத்தியம். இது போல ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்வது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரவங்க தலைவர் போல நடனம் ஆடுவாங்க, தமிழ் பேசுவாங்க, தலைவர் போல பேசுவாங்க. அப்புறம் ஆட்டோலாம் தலைவருடைய அந்த புகைப்படத்தை ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க டிஷர்ட்ல இந்த மாதிரி நிறைய மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக தலைவருடைய படத்துடைய டயலாக் போட்டு அவருடைய பாடல் காட்சிகளை போட்டு அந்த ட்ரெயின் டோர் ஓப்பன் ஆகுது, திருப்பி மூடுது. தலைவர் அப்போ ஜப்பான் மக்கள் எவ்வளோ வெறித்தனமா நேசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது கவர்மெண்ட் ட்ரெயின், உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லைங்க, 1995 ஜப்பான் பார்லிமெண்ட்ல 600 எம்பிக்கள் இருக்காங்க. அப்போ நம்ம மன்மோகன் சிங் அவர்கள் அப்போ பிரதமரா இருக்காரு. அங்க போயிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி பேசக்குள்ள அங்க பார்லிமெண்ட்டே கைத்தட்டி விசிலடிச்சு அப்படி ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சு அப்படின்னு பேப்பர்ல வந்திருக்குங்க. இப்போ இணைச்சிருக்கேன் பாருங்க. இந்த தற்கூரிங்கெல்லாம் வந்து எவிடன்ஸ் கேட்கும், அதனால தான் அதை இணைச்சிருக்கேன். முன்னாடி நம்ம சும்மா பேச்சாக தான் சொல்லிட்டு இருந்தோம், இப்போ இது சமூக வலைதளங்கள்ல கிடைச்சிது. தினத்தந்தி நெல்லை 15/12/2006 20வது பக்கம்பா போய் பாருங்க. ஜப்பான் பாராளுமன்ற பேச்சில் ரஜினிகாந்த் பற்றி மன்மோகன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பேசினாரு, அவங்க பேப்பர்ல என்ன கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் நான் படிக்கிறேன். டோக்கியோ, டிசம்பர் 15, ஜப்பான் பாராளுமன்றத்தில் பேசிய பிரதமர் மன்மோகன் சிங் நடிகர் ரஜினிகாந்த் பற்றி குறிப்பிட்டு பேசியுள்ளார். முத்து திரைப்படம் தமிழ் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக விளங்கும் நடிகர் ரஜினிகாந்துக்கு உள்நாட்டு மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். குறிப்பாக ஜப்பான் நாட்டில் அவர்களுக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. அவர் நடித்த முத்து திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படம் ஜப்பானில் ஓடோரி மகாராஜா, டான்சிங் மகாராஜா என்ற பெயரில் திரையிடப்பட்டது. அப்பொழுது ரஜினிகாந்தின் ஸ்டைலில் மற்றும் நடனம் ஜப்பானியரை வெகுவாக கவர்ந்தது. இதனால் அங்கும் தமிழ்நாட்டில் உள்ளதை போல சிறியவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என ஏராளமானோர் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகர்கள் ஆனார். ரஜினி பெயரில் ரோபோட்கள். அது முதல் அங்கு ரஜினிகாந்த் உருவம் பொறிக்கப்பட்ட டி-ஷர்ட்டுகளை அணிவது, வாகனங்களில் ரஜினிகாந்த் பட வசனங்களை எழுதி வைப்பது, புகைப்படங்களை ஒட்டுவது ஆகியவை அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி திரைப்படமும் ஜப்பானில் அமோக வெற்றி பெற்றது. இதனால் ஜப்பானில் ரஜினிகாந்த் புகழ் மேலும் அதிகரித்துள்ளது. மன்மோகன் சிங் மகிழ்ச்சி. இந்த நிலையில் ஜப்பான் மக்கள் மத்தியில் ரஜினிகாந்துக்கு காணப்படும் புகழைக் கண்டு நமது பிரதமர் மன்மோகன் சிங் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். நேற்று ஜப்பான் பாராளுமன்றத்தில் 600க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் மத்தியில் உரையாற்றிய மன்மோகன் சிங் இது பற்றி பேசியுள்ளார். ஜப்பான் மக்கள் மத்தியில் ஓடோரி மகாராஜாவுக்கு நடிகர் ரஜினிகாந்துக்கு இருக்கும் புகழை கேள்விப்படும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. எங்கள் நாட்டு குழந்தைகளுக்கு ஜப்பானின் ஓடோரி அசிமா நடனமாடும் ரோபோட் என்றால் ரொம்ப பிடிக்கும் என்று அவர் தெரிவித்தார். பிரதமர் இந்த பேச்சை ஜப்பான் எம்பிக்கள் வெகுவாக கைத்தட்டி ரசித்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய புகழ் ஜப்பான்ல எப்படி இருக்கு அப்படின்றத இதை விட தெளிவா யாரும் சொல்ல முடியாது. மன்மோகன் சிங் அவர்கள் தெள்ள தெளிவா அதை சொல்லியிருக்காரு. உண்மையிலுமே அற்புதமான ஒரு விஷயம். இந்த விஷயம் இப்ப இருக்கிற தற்குறிகளுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தலைவரின் சொந்தங்கள் தற்குறி எல்லா தற்குறிகளுக்கும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா தலைவருடைய பெருமை எங்க வரைக்கும் போயிருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும். அப்போ அவங்களுடைய நடிகர்கள் இந்த கூவாத்தை விட்டு வெளியில தெரியாது.
மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா இந்த கோயம்பேடு வரைக்கும் தான், அவ்வளோதான், சென்னை வரைக்கும். அதுக்கப்புறம் வெளியில் அவர் யாருன்னே தெரியாது. இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு உலகம் முழுவதும் எங்கே போய் கேட்டாலும் சொல்லுவாங்க யார் அவர் அப்படின்னு. தலைவர் எப்போதும் தலைவர். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், ஜப்பான் நாட்டு ட்ரெயினில் தலைவருடைய ஜெயிலர் பட ஸ்டைலில் டோர் ஓப்பன் க்ளோஸ் ஆகுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.